அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, வருகிற 20ஆம் தேதி அநியாயமாக அக்கிரமமாக இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட பாபர் பள்ளிவாசலின் இடத்தில் நியாயமற்ற முறையில் கட்டப்பட்ட ராமர் கோயில் என்கிற தளத்தை, கட்டிடத்தை, அதை வழிபாட்டு தலம் என்று கூட சொல்வதற்கான நியாயம் இல்லை. ஏனெனில் வழிபடுவது என்று சொன்னால் நம்பிக்கை, ஆன்மீகம், கடவுள் பயம், அந்த மாதிரியான எந்த அம்சங்களுமே இல்லாமல் கட்டப்படுகிற ஒரு கட்டிடம் என்கிற காரணத்தால் அந்த கட்டடத்தை திறந்து வைக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் நாடு முழுவதிலும் கோலாகலமாக அது குறித்த பிரச்சாரங்கள் வீடு வீடாக, வீதி வீதியாக சென்று, தெருக்கு தெரு, தெருவுக்கு தெரு, வீட்டுக்கு வீடு நேரில் வந்து சந்தித்து, நீங்கள் எல்லாரும் அன்னைக்கு விளக்கேற்றணும், அன்னைக்கு உங்கள் வீடுகளில், ஏன் உங்கள் பள்ளிவாசல்களில் கூட ஜெய் ஸ்ரீராம் முழங்கணும். எந்த வெக்கமும் அற்ற, எந்த நியாயமும் அற்ற, எந்த சட்டமும் அற்ற, எந்த நீதியும் நியாயமும் அற்ற ஒரு சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கான ஒரு பெரிய எடுத்துக்காட்டு கண்ணுக்கு முன்னாடி. அதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டால், இது சம்பந்தமாக அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், அனைவரையும் ஆதரிக்கிறவர்கள், மதச்சார்பின்மை பேசுகிறவர்கள், ஜனநாயகம் என்று அதை தூக்கி பிடிப்பதற்காகவே நாம் களத்தில் இருக்கிறோம் என்று போராடுகிறவர்கள் என்று நாம் யாரையெல்லாம் அடையாளம் கண்டோமோ அவர்களுடைய முகத்திரைகள் கூட இங்கே கிழிந்து தொங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். திராவிட மாடல் அரசு என்று சொல்லி அதுக்குன்னு ஒரு பெரிய பட்டியலை வாசிச்சு நாங்கள் என்னெல்லாம் பண்ணுவோம், எப்படியெல்லாம் பண்ணுவோம், சமத்துவத்தை பேணுவோம், நீதியை பேணுவோம், இங்க மதத்துக்கு இடம் கிடையாது, மதத்தை தாண்டி மனிதத்தை தான் நாங்கள் பார்ப்போம், ஜனநாயகத்தை பார்ப்போம், சட்டத்தை பார்ப்போம் என்றெல்லாம் பெருமை பேசுகிற அரசிலே அங்கம் வகிக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் அவர்களிடத்திலே பத்திரிகையாளர் சந்திப்பில் கேள்வி கேட்கப்படுகிறது, ராமர் கோவில் யாத்திரைக்கு திறப்பு விழாவுக்கு மக்களை அழைச்சிட்டு போவீங்களா? கோரிக்கை வந்துச்சுன்னா முதல்வர்கிட்ட சொல்லி அடுத்த நிமிஷமே ஏற்பாடு பண்ணிடுவோங்கிறார். அப்படி ஒரு கோரிக்கை வந்தால் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போய் தமிழ்நாட்டிலிருந்து மக்களை கொண்டு போய் ராமர் கோயில் திறப்பு விழாவில் பங்கெடுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வோம். இதை விட ஒரு வெட்கக்கேடான ஒரு அவமானகரமான ஒரு பதில் இருக்க முடியுமா? எங்கே அழைத்து செல்கிறேன்? ராமர் கோவில் நமக்கு பிரச்சனை அல்ல, அது குறித்து நான் பேசல. மார்க்க ரீதியான விமர்சனம் அதை தனியா வைக்கிறேன். அரசியல் ரீதியாக கேட்கிறோம். நாட்டிலே எத்தனையோ ராமர் கோவில் இருக்கிறதே, எந்த கோவிலை குறித்தாவது எந்த முஸ்லீமாவது எந்த கிறிஸ்தவராவது இது கூடாது என்று கருத்து தெரிவித்திருப்பானா? சட்ட அடிப்படையில் உனக்கு உரிமை இருக்கிறது. நான் பள்ளியை கட்ட எனக்கு எப்படி உரிமை இருக்கிறதோ அதுபோல நீ நம்புகிற ஒரு கடவுளை நம்பி வழிபடுவதற்கான கோவில் வழிபாட்டு தலத்தை கட்டுகிற உரிமை உனக்கு இருக்குது, யாரும் மறுக்கல.
ஆனா இது அப்படியா? உங்களுடைய உரிமையை பற்றி பேசுகிற, இன்னொருவனுடைய உரிமையை பறிக்கிற எந்த நியாயமும் இல்லாம சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு தீர்ப்பு தீர்ப்பு. அந்த தீர்ப்பு என்னையா சொல்லுச்சு? நீ சொன்ன வாதங்கள்லாம் உண்மைன்னு சொல்லுச்சா? பள்ளியாசல் இடிச்சது தப்புன்னு அந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லுச்சு. அங்க கோவில் இருந்ததா சொல்றது அந்த புழுகு ஆகாச புழுகுன்னு சொல்லுச்சு. எங்க இப்ப அது கூட வந்து போச்சு பல பேருக்கு. அப்படியா சொல்லுச்சு அப்படிங்கிறான். எத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரியல, 50 வருஷம் ஆச்சா 100 வருஷம் ஆச்சான்னு தெரியல. தீர்ப்பு வந்து தீர்ப்புல அங்க ஒரு கோவில் இருந்து அந்த கோவிலை பாபர் இடிச்சு அப்படித்தான் ஒரு பள்ளியாசல் கட்டினாரு என்பது பொய் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் சொல்லுது. எத்தனை மாசம் ஆச்சு? ஓ, பொய்ன்னு சொல்லிட்டு தான் அவங்க அது எல்லா மக்களையும் திருப்திப்படுத்த, இல்ல ஆட்சியில் இருக்கிறவங்களையும் திருப்திப்படுத்த, அவங்களுடைய அதிகாரத்துக்கு ஏற்ப நடந்து கொள்ள, அதுக்காக வழங்கப்பட்ட தீர்ப்பு. அது சட்டத்தின்படி நியாயத்தின்படி வழங்கப்பட்ட தீர்ப்பா? அப்படி சொல்லப்பட்ட ஒரு தீர்ப்பை மிகச் சாதாரணமாக அழகா கண்டிக்கலாமே. எத்தனை பேர் கண்டிச்சாங்க? எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள்? நாங்க அதில் கலந்துக்கலன்னு சொல்லுகிற கட்சிகளுடைய அறிக்கை கூட பார்ப்பதற்கே வெட்கக்கேடாக இருக்கிறது. நியாயத்தை, நீதியை, உரிமையை, சட்டத்தை, ஜனநாயகத்தை எதையும் பேசல. இன்னும் கட்டடம் ஃபுல்ஃபில் ஆகல, கெட்டி முடிக்கல, அவசர அவசரமா இதுக்கு பார்த்து இருக்கிறிய, இதுதான் அதனால வரல. எப்ப பயங்கரமான காரணமா இருக்கு. வீடு கட்டினவன் கம்ப்ளீட் பண்றதுக்கு முன்னாடி வீட்டை திறக்கணும்னு முடிவெடுத்துட்டான். நீ கம்ப்ளீட் பண்ணல, பெயிண்டிங் வேலை பாக்கி இருக்குல்ல, முடிச்சா தான் வருவேன். முடிச்சா ஓகேவா உனக்கு? அப்போ கம்ப்ளீட் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சுட்டா உனக்கு ஓகேவா? காங்கிரஸ் கட்சியின் அறிக்கையை பாருங்களேன். நாட்டிலே ஆகப்பெரிய எதிர்கட்சியாக இருக்கிற அந்த கட்சியினுடைய அறிக்கை சொல்லுகிறது கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடி இது அரசியலுக்கு தான். அரசியல் தெரிஞ்சதான், ஆன்மீகம் தான் இல்லையா? என்னைக்கு இருந்துச்சு பாஜகவில்? என்னைக்கு ஆன்மீகம் இருந்துச்சு? ஒரு நாளும் இருந்ததில்லை. நீங்கள் அரசியலுக்காக திறக்கிறீர்கள், எனவே நாங்கள் கலக்க மாட்டோம். அப்ப ஆன்மீகத்துக்காண்டி சொல்றதா ஓகே உங்களுக்கு? அப்படியா? சங்கராச்சாரியர்கள்லாம் சொல்ற மாதிரி 4 சங்கராச்சாரியார்கள் இதை நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லிவிட்டாங்க. ஏன்னு கேட்டா அது சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்களுக்கு மீறி அந்த கட்டட திறப்பு விழா நடக்குது, இது மாதிரி செய்யறது நம்முடைய மரபுக்கு எதிரானது அப்படின்னு சொன்னாங்களே, அது மாதிரி தான் நீங்களும் சொல்றீங்களா? எல்லாரும் அப்படித்தான். இப்பதான் ஒருத்தர் வந்தாரு, இவ்வளவு நாள் செஞ்சதெல்லாம் பாவம்னு பரிகாரம் கேட்கிற மாதிரி ஒரு இயக்கத்தினுடைய கூட்டத்தில் வந்து நின்றுகிட்டு, ஏற்கனவே சிஏ அதெல்லாம் தெரியாம நடந்து போச்சுப்பா. போயிட்டு வந்த மறுநாளே அறிக்கை, எல்லாரும் போகணும் தான், எனக்கு கொஞ்சம் கால் வலியா இருக்குது, என்னால முடியல. அவர் போகாம இருக்க என்ன காரணமா? கால் வலி. எடப்பாடியார் போகலன்னா கால் வலிக்கு எனக்கு கால் மட்டும் கொஞ்சம் தெம்பா இருந்தா முடிஞ்சு போச்சு.
சொன்ன ஈரங்காயலங்க முத நாள் வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லை, முஸ்லீம்கள் இதுதான் உண்மையான மதச்சார்பின்மை, மதச்சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டு அவங்க இவங்க யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, இவங்க தான் சொந்தம் கொண்டாட முடியும், நான் உங்க பக்கம் தான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்ன ஈரங்காய அடுத்த நாள் வந்து நின்றுக்கிட்டு கால் வலிக்குது அதனால போகல, கால் வலி இல்லாட்டி என்ன நிலைப்பாடு என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். இப்படித்தான் நாடு முழுவதிலும் இருக்கிற தலைவர்கள் என்று தங்களை ஜனநாயகவாதிகள் என்று, முஸ்லிம்களுக்கு ஆதரவாளர்கள் என்று அல்லது நியாயம் பேசுகிறவர்கள் என்று பேசுகிற பலரும் உள்ளுக்குள்ளே வேறு விதமான கருத்தோட்டத்தோடு தான் இருக்கிறார்கள் என்பதை இந்த நிகழ்வு அப்பட்டமாக எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறது. இதிலே நாம் பெற வேண்டிய பாடங்கள் ஆயிரம் இருக்கிறது. ஒரு முக்கியமான பாடம் என்ன என்று கேட்டால், இந்த தலைவர்களை புரிந்து கொள்வதும் அவர்களுக்கு பின்னால் எதிலே அணிவகுப்பது, எதிலே அணிவகுக்காமல் தவிர்ப்பது, எதிலே ஏற்பது, எதிலே மறுப்பது என்கிற தெளிவோடு நம்முடைய அரசியல் பயணத்தை இந்த சமூகம் மேற்கொள்ள வேண்டும் என்கிற பாதையையும் இந்த நிகழ்வு நமக்கு அப்பட்டமாக காட்டியிருக்கிறது. ஆனாலும் ஒரு நாள் நீதி வெல்லும், நியாயம் வெல்லும். அல்லாஹ் சொல்லுவதை போல பொய்யின் மீது உண்மையை நாம் வீசுகிறோம், அந்த பொய் நொறுங்கி விடுகிறது, பொய்யை உண்மை நொறுக்கி விடுகிறது. அதுபோல இன்றில்லாவிட்டாலும் ஒரு நாள் என்றாவது பொய் நொறுங்கும், உண்மை மேலோங்கும். அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.